தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றல் ஏதேன் தொடுதல். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. ஆதியாகமம் ஒன்னு முப்பத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டுல துபாயில ஒரு செயற்கையான பூந்தோட்டத்தை உருவாக்குறாங்க. அந்த பூந்தோட்டத்துல அறுநூறு லட்சம் பூக்கள் வைத்திருக்காங்க. அதை பராமரித்து வராங்க. அதை பார்ப்பதற்காக உலகம் முழுவதிலும் இருந்து சுமார் பதினஞ்சு லட்சத்திற்கும் அதிகமானோர் கடந்து வராங்க. அதை பார்த்து அதுல அங்க அது எவ்வளவு பெரிய இடம்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவு. அவ்வளோ பெரிய இடம். அந்த ஒரு ஏதேன் தோட்டம் மாதிரி ஒரு பெரிய தோட்டத்தை அவங்க செயற்கையான முறையில செய்து வைத்திருக்காங்க. அதை பார்ப்பதற்கு வரவங்களுக்கு அதை சுத்தி ஒரு ரவுண்ட் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து போதும் அப்படின்ற ஒரு மனசு மனப்பான்மை வந்துடும். ஏன்னா அது ரொம்ப பெரிய இடம், அநேக விதமான பூக்கள் அந்த தோட்டத்துல இருக்கு. அதை அவங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ள போதுன்ற ஒரு மனசு வந்துடுது. இன்னொன்னு, துபாயின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதோடைய வெப்பம், வெயில் அதிகமா இருக்கும். வெயிலுன்னா நம்மள மாதிரி இருக்காது, நூத்தி நாலு டிகிரி எப்பவுமே இருக்கும் அங்க. அந்த மாதிரி ஒரு இடம், மணல் இருக்கும், தண்ணி எப்படி வசதி இருக்கும்னு தெரியல. இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒரு தோட்டத்தை அமைத்து பாதுகாத்து வர்றது வந்து ஒரு சவாலான காரியம். தேவன் மனிதனை சிருஷ்டித்த பிறகு மனிதன் அந்த இடத்துல ஆண்டு கொள்வதற்காக அவர் கொடுத்த இடத்துக்கு பேர் என்ன பேர்னா ஏதேன் இல்லையா? ஏதேன் தோட்டத்தை யாராலையுமே மறக்க முடியாது. பாவம் இல்லாமல் தேவன் சிருஷ்டித்தார். அதன் பிறகு ஆதாம் ஏவாள் அங்க இருக்கும் பொழுது சர்ப்பத்தின் மூலமாக அந்த பாவம் உள்ள வந்து ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாங்க, தோட்டத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை வந்தது. தேவன் அதை சிருஷ்டித்த போது மனிதர்களுக்குள்ளாக எந்த விதமான பாகுபாடும் இல்லை. இன்னைக்கு இருக்கு நிஜமாவே, ஆஹ் மதம் இனம்னு சொல்லி நம்ம எல்லாம் சில இடத்துங்கள பிரிஞ்சுதான் இருக்கும். ஆனா தேவன் சிருஷ்டிக்கும் பொழுது அவர் எந்த விதமான பாகுபாடுமே இல்லாம எந்த விதமான தீமைக்கும் இடம் கொடுக்காம தேவன் அந்த இடத்தை சிருஷ்டித்தார். அது மட்டும் இல்லாம தேவன் அந்த இடத்தை சிருஷ்டித்து ஆதாம் கிட்ட கொடுக்கும் பொழுது இதுல நீங்க பலுகி பெருகி இந்த பூமியை நீங்கள் நிரப்புங்கள் அப்படின்னு கொடுத்தாரு. அதே போலவும் என்னாச்சு, ஆஹ் நீங்க வந்து உழைக்காம சும்மா பாவம் வந்த பிறகு உழைக்காம நீங்க இருக்க முடியாது. நிச்சயமாவே என்ன பண்ணணும், உழைக்கணும். உங்களுடைய ஆஹ் உழைப்பை வந்து இந்த பூமிக்கு நீங்க கொடுக்கும் பொழுதுதான் இதோடைய பலனை நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்ற கட்டளையும் பாவம் வந்த பிறகு கிடைச்சிச்சு. ஆதாம் ஏவாள் வந்து ஏதேன் விட்டு வெளியே போனாங்க, கடுமையாய் உழைத்தாங்க. எல்லாருக்குமே இந்த வரலாறு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஆனால் தேவனுடைய சிருஷ்டிப்பு தீமையானது அல்ல, எல்லாமே நன்மையானதே. அவர் எந்த தீமையும் எந்த பாவமுமே இல்லாம ஒரு குழந்தை மாதிரி என்ன பண்ணாரு, ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி முதல் தாய் தகப்பனுக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்தாரு. ஆனால் பாவம் எப்படியோ உள்ள வந்து எல்லாமே மா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கும் நம்ம வந்து இயற்கையான விஷயங்களை பார்க்கும்போது ஒரு செடியோ மரமோ இல்லை, இப்போ நான் சொன்னேன் இல்லையா இந்த துபாயில இருக்க ஒரு பூந்தோட்டம், இந்த மாதிரியான பூந்தோட்டங்களை நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாவே ஏதேன் தோட்டம், நம் முதல் வீடாகிய ஏதேன் தோட்டம் இப்படி இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு சில கற்பனைகளை நாம செய்து பார்ப்போம். ஏன்னா இயற்கையாய் நம்ம பார்க்கிற எல்லா விஷயமும் தேவன் ஒருவராலே உண்டாக்கப்பட்டது. நம்மளோட சிருஷ்டியின் கர்த்தர் இதை எல்லாவற்றையும் உண்டாக்கினார் அப்படின்றத நாம நினைவில் வைத்துக் கொள்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி கிரேப்ஸ், திராட்சை பழத்தை பத்தி தான் பேச போறேன். கிரேப்ஸ் வந்து ரெண்டு பெரும்பாலுமே நம்ம இங்க பாக்குறது ரெண்டு விதமானது இருக்கும். ஒன்று கிரீன், ஒன்று பிளாக் இருக்கும். நான் இந்த பிளாக் கிரேப்ஸ் பத்தி தான் சொல்ல போறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா பிளாக் கிரேப்ஸ் சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னன்னா ஆன்டி ஏஜிங், அதாவது வயதான தோற்றம் சிறு வயதிலே நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதெல்லாம் மாற்றக்கூடிய தன்மை கிரேப்ஸ்க்கு இருக்கு. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த கிரேப்ஸ்க்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை மாற்றக்கூடிய ஒரு தன்மையும் கிரேப்ஸ்க்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, நமக்கு சரியான இம்யூன் பூஸ்ட் பண்றதும், நமக்கு பிளட் ப்ரெஷரை குறைக்கக்கூடியது, இந்த மாதிரியான நிறைய நல்ல குணங்கள் வந்து இந்த திராட்சை பழத்துல இருக்கு. நம்ம திராட்சை பழங்களை எங்கேயாவது பார்த்தா அது வேண்டான்னு தவிர்க்காத படிக்கு அதை வாங்கி சாப்பிட்டு தேவநாம மகிமைக்கு என்று வாழ்வோம். ஆமீன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.